இன்று இந்த வாக்கை நீ கேட்கின்றாய் என்றால் நம்பிக்கையின் புதிய விதை உன்னுடைய உள்ளத்தில் இப்பொழுது புதைந்து விட்டது. நம்பு, பாரு, நடக்கும். இது சாதாரண வார்த்தையல்ல, அற்புத வாழ்க்கை தத்துவம். நம்பிக்கை இல்லாத மனிதனின் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. நம்பிக்கை கொண்டவன் எதையும் தொடரலாம். சற்று நேரத்தில் உன்னுடைய முகம் மலரப் போகின்றது. நான் இருக்கின்றேன், நீ அழாதே என்று நான் பலமுறை கூறியிருக்கின்றேன். துயரமான இருளை அழிக்கக்கூடிய தீபமாக நான் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது எதற்காக கவலை? உன்னுடைய முகம் மலர வேண்டும் என்றால் முதலில் மனதில் நம்பிக்கை மலர வேண்டும். அது அடுத்தபடியாக அந்த நம்பிக்கையை செயலாக நீ மாற்ற வேண்டும். வாழ்க்கையை ஒரு பரிசாக ஏற்க வேண்டிய மனநிலை உனக்குள் வர வேண்டும். நீ முகம் மலர நான் காரணமாக இருக்க ஆசைப்படுகின்றேன். இது தெய்வீக உறுதி. ஒரு பாடமாக அனைத்தும் உனக்கு இருக்க வேண்டும். பணம் இல்லை, சொத்துகள் இல்லை, உறவுகள் இல்லை, இருந்தது ஒன்றே ஒன்று, அந்த நம்பிக்கை. மனிதர்கள் மேலல்ல, பரம்பொருள் திட்டத்தில் நீ வைத்தால் உன் வாழ்க்கை மேம்படும். யாரும் நம்பவில்லை என்றாலும் அந்த பரம்பொருள் உன்னை நம்புகின்றது. இன்று கவலையோடு இருக்கின்றாய் என்றால் அது நல்ல அறிகுறிதான் என்று நினைத்துக்கொள். நீ இறைவனை தேடி வந்திருக்கின்றாய் என்பதற்கான வழி அது. அந்த தேடல் வெறும் அழுகை அல்ல, ஒரு அழைப்பு. அந்த அழைப்பை நான் இப்பொழுது கேட்கின்றேன். ஒவ்வொரு தவறும் கூட ஒரு வகையான பயிற்சி, ஒவ்வொரு தோல்வியும் கூட பயனுள்ள திருப்பு முனை. ஒவ்வொரு தவறும் சிருஷ்டியினுடைய ஒரு அழகுதான். நீ சற்று நேரத்தில் நினைப்பதை விட்டுவிட்டு சாய்பாபாவை சிந்திக்க தொடங்கினால் அந்த உணர்வுகள் உன்னுடைய முகத்தை மலர வைக்கும், உன்னுடைய வாழ்க்கையை மலர வைக்கும். வரப்போகின்ற நல்ல விஷயங்கள் உன்னுடைய முகத்தை மலர வைக்கும். நீ விரும்புவது போல அல்ல, சில விஷயங்கள் இறைவன் திட்டமிட்டது போல, ஆனால் அது உனக்கு பொருத்தமானதை போல இன்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள், அந்த ஆசைகள் உனக்கு ஏற்புடையதா இல்லையா என்று உன்னை காட்டிலும் இறைவனுக்கு தெரியும், இந்த பாபாவுக்கு தெரியும். நீ யாரிடமும் சொல்ல முடியாத மனக்கசப்பை பாபா ஒரே ஒரு பார்வையில் உன்னை வாசித்து கண்டுபிடித்து விடுவேன். என் கண்கள் எதையும் மறைக்க முடியாதவை. நீ முகம் மலர வேண்டும் என்ற ஆசை இப்பொழுது எனக்கு உண்டாகிவிட்டது. நீ அழுது என்னை நினைத்த அந்த தருணம் நான் நினைத்து விட்டேன் உன்னுடைய முகம் மலர வேண்டும் என்று. அதற்கான நல்ல விஷயங்கள் இப்பொழுது தயாராகி இருப்பதால் உன்னுடைய வாழ்க்கை பெருமளவு சந்தோஷத்தை காணும். பாபா பேசுகின்றேன், குரல் மட்டுமல்ல, மௌனமாக உன்னுடைய மனதை நான் தொடுகின்றேன். நீ யாரிடமும் சொல்ல முடியாததை கேட்க கேட்க தேவையே இல்லை. அவர் உன்னுடைய உள்ளத்தில் வாசிக்கின்றார் என்று நீ நம்பு. இந்த பாபா உன்னுடைய இதயத்தில் வாசிக்கின்றேன். நீ இன்று நல்லது நடக்குமா என்று கேட்கின்றாய். நீ கேட்பதற்கு முன்னமே உனக்கான வேலையில் நான் ஈடுபட்டு விட்டேன்.
தாமதமானாலும் தவறாமல் கிடைக்கும். நம்பிக்கை என்பது எதிர்பார்ப்பு அல்ல, எதிர்நோக்கத்திலும் அல்ல, அது ஆழ்ந்த உறுதியான சக்தி. நீ பயந்தது எல்லாம் போதும். பாபா உன்னை கைவிட மாட்டேன் என்று நம்பு. மகிழ்ச்சி வந்து சேரும் என்று நம்பு. இந்த வார்த்தையை நீ கேட்கும் பொழுது எல்லாம் உனக்கான வேலையில் நான் ஈடுபட்டு கொண்டுதான் இருக்கின்றேன். நீ அறிந்த வேலை அல்ல அது, நான் நடத்தப் போகின்ற அதிசய வேலை. நீ யாரிடமும் எதிர்பார்க்காத நேரத்தில் யாராலும் யூகிக்க முடியாதவாறு உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றக்கூடிய அளவிற்கு ஒரு மாற்றம், ஒரு சந்திப்பு, ஒரு வார்த்தை நிகழப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை மிகவும் அழகாக மாறப்போகின்றது. நீ தேடுவது உனக்குள் இருந்தே பிறக்கப் போகின்றது. மறுக்கப்பட்ட நாட்கள் எல்லாம் முடிவுகளாக இல்லாமல் ஆரம்பமான நாட்களாக மாறி இன்றோடு உன் கவலைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். நீ என்னிடம் கேட்டது வேண்டியது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நல்லது நடக்கும்.